வெற்றிக்களிப்பூட்டும் விசுவாசம் இந்தியாவில் ஊழியம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை டிசம்பர் இருபத்தொன்று. திருநெல்வேலி செல்லுதல். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சங்கீதம் முப்பத்தேழு ஐந்து. ஓய்வு நாளை ஆசரித்து வந்த தமிழ் மக்களுக்கு ஒரு ஊழியத்தலத்தை நிறுவும் எண்ணத்துடன் திருநெல்வேலியில் தங்க திட்டமிட்டார் போதகர் ஜேம்ஸ். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டின் மார்ச் மாதம். ஆனால் திருநெல்வேலியில் ஒருவர் கூட அவருக்கு வீடு வாடகைக்கு தர முன்வரவில்லை. பிறகுதான் அதற்கான காரணம் வெளிப்பட்டது. நம் பகுதியில் ஒரு ஊழியத்தலத்தை ஏற்படுத்த முயற்சி செய்யும் செவன்த் டே அட்வென்டிஸ்ட் நற்செய்தியாளர்களுக்கு வீடு கொடுப்பவர்கள் சபையிலிருந்து புறம்பாக்கப்படுவார்கள் என்று சர்ச் ஆஃப் இங்கிலாந்தின் பிஷப் தன் சபை அங்கத்தினர்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இங்கிருந்து இருபத்தி ஐந்து மைல்கள் சுற்றளவில் எனக்கு ஒரு வீடு கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று நாசரேத்திலிருந்த தன் மக்களிடம் கூறினார் ஜேம்ஸ். நம் பள்ளிக்கூடம் இருக்கிறது, அதை காலி செய்கிறோம், அதில் நீங்கள் தங்கிக் கொள்ளலாம் என்று அங்கிருந்த மூப்பர்கள் கூறினார்கள். இரண்டு வாரங்களுக்கு பிறகு பிரகாசபுரத்தில் இருந்த ஓய்வு நாள் விசுவாசிகள் வீடு கட்டுவதற்காக இரண்டு ஏக்கர் நிலத்தை போதகர் ஜேம்ஸிற்கு நன்கொடையாக வழங்கினார்கள். சபை நிதியால் கட்டப்பட்ட போதகர் ஜேம்ஸின் வீடுதான் இந்தியாவிலேயே முதல் செங்கல் வீடு. அந்த நிலத்தின் எழுபத்தி ஆறு சென்ட் நிலம் விவசாயத்திற்கும் இருபத்தி ஐந்து சென்ட் நிலம் கட்டிடங்கள் அமைப்பதற்கும் பயனுள்ளதாய் இருந்தது. பிறகு அங்கு ஒரு கிணறு தோண்ட எண்ணினார்கள். நாசரேத்தை சுற்றிலும் இருந்த பெரும்பாலான கிணறுகள் உப்பு தண்ணீர் தரக்கூடியதாக இருந்தன. எனவே அங்கிருந்த விசுவாசி ஒருவர் மண்வெட்டியை எடுத்து, ஆண்டவரே, உம் நாமத்தினால் ஒரு மேன்மையான பணியை ஆரம்பிக்கிறோம், நல்ல தண்ணீர் கிடைக்க உதவும் என்று ஜெபித்துவிட்டு ஓரிடத்தில் தோண்ட ஆரம்பித்தார். அவ்வாறே ஒவ்வொருவரும் அதில் தோண்டினார்கள். மூன்று நாட்களுக்கு பிறகு அந்த கிணற்றை தோண்டி முடித்தார்கள். அதன் தண்ணீரும் நல்ல தண்ணீராக இருந்தது. பிறகு அங்கு கட்டப்பட்ட வீட்டை எல்லோரும் சேர்ந்து சந்தோஷமாக பிரதிஷ்டை பண்ணினார்கள். மலர் தூவி, சந்தனம் பூசி, பன்னீர் தெளித்து ஒரு திருவிழா போல அதை கொண்டாடினார்கள். பாடல்கள் பாடினார்கள். சங்கீதம் நூற்றி பதினைந்து மற்றும் நூற்றி நாற்பத்தி ஐந்தை வாசித்தார்கள். பிறகு அட்வென்டிஸ்ட் கொள்கைகள் பற்றி போதகர் ஜேம்ஸ் பிரசங்கம் செய்தார்.